அரசியலின் ஆல விருட்சம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றால் அதன் விழுதென்பது திமுக இளைஞரணி. ஆம், அவ்விழுது தோன்றி இன்றோடு நாற்பத்தி ஐந்து வருடங்களாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு செப்டம்பர் பதினெட்டில் அண்ணா எனும் அரசியல் பேராசானால் ராபின்சன் பூங்காவில் ஆல விதையொன்று ஊன்றப்பட்டது. அது திமுக எனும் ஆலமரமாய் வளர்ந்து கிளை பரப்பி தன் வேர்களை ஆழ ஊன்றிக் கொண்டது. கருப்பு சிவப்பு வண்ணங்களை தன்மேல் போர்த்தி கொண்டது. உதிக்கும் சூரியனை உள்ளத்தில் வைத்துக் கொண்டது. இரண்டே தசாப்தத்தில் ஆட்சியிலும் அமர்ந்து சமூக நீதி கையெழுத்திட்டது. அது தமிழ்நாட்டு பாமரனின் தலையெழுத்தை மாற்றியது. ஒடுக்கப்பட்டோரின் உயர்வுக்கு வழிவகுத்தது. வித்திட்ட அண்ணா வெகு நாட்கள் நம்முடன் பயணிக்க இயற்கை அனுமதிக்கவில்லை. இயக்கம் இனி இயங்காது என்று எள்ளி நகையாடியவர்களின் முகத்தில் கருப்பையும் சிவப்பையும் குழைத்து பூசி அன்றே அண்ணாவின் சுமையையும் அதன் பின் அரை நூற்றாண்டுகள் தமிழ்நாட்டையும் தூக்கி சுமந்தவர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி முத்தமிழறிஞர் கலைஞர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள். விதையொன்று போட்டால் சுரையொன்றா முளைக்கும். முன்னத்து ஏர்கள் கிழித்த பாதையில் மீண்டும் விதை ஊன்றியது ஒரு கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது ஓர் அமைப்பு. அதன் பெயர் கோபாலபுரம் இளைஞர் திமுக. தோற்றுவித்தவர் இன்றைக்கு முடியாளும் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். தன் முன்னே பதினாறு அடி பாய்ந்து செல்லும் அவ்வேங்கையின் வேகத்தை கண்ட கலைஞருக்கு அப்போது தோன்றிய சிந்தனைதான் திமுக இளைஞரணி. உலகிலேயே முதல் முதலில் ஓர் இயக்கம் தன் இளவல்களின் தோள்களில் பொறுப்பை சுமத்த தனி அணி கொண்டதென்றால் அது திமுக மட்டும்தான். ராபின்சன் பூங்காவில் சமூக பணியை ஆரம்பித்தது முதல் இளைப்பாறாமல் பயணித்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு மதுரை ஜான்சி ராணி பூங்காவில் தங்கள் சுமைகளில் சிறிதை இளைஞர்களின் தோள்களுக்கு மாற்றினார்கள். இவ்வளவு நாள் இவர்களை முன்னிறுத்தாமல் விட்டுவிட்டோமே என்றெண்ணும் அளவுக்கு பட்டி தொட்டியெங்கும் பயணித்து தமிழகத்தில் திராவிட சிந்தனை மிக்க இளைஞர்களையும் தொண்டர்களையும் ஒருங்கிணைத்து இளைஞர் அணியையும் கழகத்தையும் வலுப்படுத்தினார் திரு மு க ஸ்டாலின். உழைப்பின் பலனாக இரண்டே வருடங்களில் திமுக இளைஞரணியின் மாநில அமைப்பாளராக அமர்ந்தார். மேலும் உழைத்து திமுக இளைஞர் அணி செயலாளர் ஆனார். பொறுப்பாக உழைத்தார். பொறுப்புகள் கொடுத்து இளைஞர்களையும் உழைக்க வைத்தார். கட்சி மேலும் வலுப்பெற்றது. முப்பது ஆண்டுகள் கட்சியில் புதுக்குருதி பாய்ந்ததற்கு திமுக இளைஞரணியும் திரு மு க ஸ்டாலினும் காரணம் என்றால் மிகையாகாது. என்றைக்கேனும் கலைஞர் எனும் சிங்கத்திற்கு வயதாகித்தானே ஆக வேண்டும் என்று காத்திருந்த சிறு நரிகளின் கனவு கோட்டைகளை தகர்த்தது அவர்தம் தலைமையிலான திமுக இளைஞர் படை. திமுக தலைமையகம் அன்பகத்திலிருந்து அறிவாலயம் சென்றதும் திமுகவின் மாணவரணி, மகளிரணி, சட்டத்துறை அணி, இளைஞரணி என்று பல அணிகள் அன்பகத்தில் வந்தமர போட்டியிட்டனர். தன் மகன் கேட்டும் கூட அன்பகத்தை இளைஞரணிக்கு கொடுக்கவில்லை கலைஞர். பதினோரு லட்சம் நிதி கொண்டு வரும் அணிக்கே அன்பகம் என்றொரு போட்டி வைத்தார். மறுநொடி புயலென கிளம்பிய இளைஞரணி செயலாளர் திரு மு க ஸ்டாலின் தமிழ்நாடு முழுக்க பயணமானார். கிராமங்கள் தோறும் சென்று கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது, கூட்டங்களில் உரையாற்றுவது, நிதி திரட்டுவது போன்ற பணிகளில் ஈடுபட்டார். முதல் ஆளாக பதினோரு லட்சத்தை திரட்டி கலைஞரிடம் சேர்த்து அன்பகத்தையும் கைப்பற்றினார். உண்மையில் அது போட்டியல்ல, மக்களை சந்திக்க கலைஞர் அளித்த பயிற்சி. ஒரு இயக்கத்தின் தவிர்க்க முடியாத பேரிழப்புகள் தலைவர்களின் மறைவுகள்தான்.
அவை வெற்றிடங்களை உருவாக்கும், சிறிது காலத்தில் தகுந்தோரால் நிரப்பப்படும். ஆனாலும் திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் கட்சியை அரை நூற்றாண்டுகள் கட்டிக்காத்த கலைஞர் மறைவென்பது ஆகப்பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நிரப்ப இயலா வெற்றிடங்களை தன்னுள் கொண்டது. ஆம், சூரியன் அஸ்தமித்தது. ஆனால் மீண்டும் மு க ஸ்டாலின் எனும் உருவம் கொண்டு உதித்தது. வேரினை இழந்தும் ஆலமரம் விழுதுகள் தாங்க வாழும் என்பதற்கிணங்க தலைவர் விட்டுச் சென்ற தமிழகத்தை தத்தெடுத்துக் கொண்டார் முன்னாள் இளைஞரணி செயலாளர், இந்நாள் முதல்வர் திரு மு க ஸ்டாலின். முன்பை விட அதிவேகமாக பயணிக்க தொடங்கியது திராவிடம். மூன்று தசாப்தங்களாக இளைஞர்களை வழிநடத்தியவர் இன்று எல்லோருக்குமான தலைவராகிவிட்டார். இனி எப்போது இவர் போல் இளைஞரணிக்கு ஒரு தலைவர் வாய்ப்பார் என்று கழகத்தின் இளைய தலைமுறை விழிகள் தேடிய போது இளைய சூரியனாய் உதித்தார் திரு உதயநிதி ஸ்டாலின். சிங்கப்பிடரை போல் பிடர் சிலித்த கதிரே வா என்று பாடிய பாவேந்தரின் வரிகளை உண்மையாக்கும்படி தாத்தாவின் புத்தி கூர்மை, ஆளுமை, தந்தையின் உழைப்பு, பொறுமை இவற்றோடு தன் பிரத்யேக குணமான அதிரடியையும் இணைத்து வித்தியாசமாய் களம் கண்டார் புதிய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஜூலை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக இளைஞரணி செயலாளராக பதவியேற்றதில் இருந்து ஆரம்பித்த அதிரடி ஆட்டத்தை இன்று வரை ஆடிக்கொண்டிருக்கிறார். முடிவெடுப்பது தலைவர் பணி, முடித்து வைப்பது இளைஞரணி என்ற ஒற்றை நோக்கோடு கட்சி பணிகளை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். தகவமைத்துக் கொள்ளுதலே தக்கன பிழைக்கும் என்பதற்கிணங்க கழகத்தை இணையத்திலும் வளர்த்தெடுக்க ஆரம்பித்தார். திமுக டூ பாயிண்ட் ஓ என்பதை முன்னெடுத்துச் சென்றார். பொறுப்பேற்ற சில மாதங்களிலேயே உலகின் மிகப்பெரிய எதிரியை சந்திக்க வேண்டிய நிலை வந்தது அவருக்கு. கொரோனா காரணமாக வீட்டினுள்ளே அனைவரும் முடங்கிய போதும் இணையம் மூலமாக இளைஞரணி நிர்வாகிகளுடன் கைகோர்த்து மக்களுக்கு தேவையான நிவாரணப் பணிகளை செய்தார். ஊரடங்கிய போதும் தான் அடங்கவில்லை. சென்ற வருடத்தில் இயற்கை சீற்றத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட சென்னை மற்றும் தென் மாவட்டங்களின் சில பகுதிகளில் இளைஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் கட்சி நிர்வாகிகளோடு நாட்கணக்கில் தானும் களத்தில் இறங்கி மீட்புப் பணிகளை மேற்கொண்டார். கட்சி பணி மக்கள் பணி தாண்டி எதிரிகளின் பொய் வதந்திகளுக்கு கட்சி முன்னவர்களை கொண்டு பதிலடி கொடுக்கும் பொய்ப்பெட்டியை அறிமுகப்படுத்திய இளைஞரணி செயலாளரின் அடுத்த பாய்ச்சல் கட்சி உறுப்பினர் சேர்க்கை. இருபத்தி ஐந்து லட்சம் இளைஞர்களை திமுகவின் பால் ஈர்த்து உறுப்பினராக்கி சாதனை படைத்தார் திரு உதயநிதி ஸ்டாலின். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில் ஒற்றை செங்கலை கொண்டு ஒன்றிய அரசை ஓங்கி அடித்தார். சென்ற இடங்களிலெல்லாம் மக்களின் அன்பை பெற்றது மட்டுமின்றி அவர்கள் வாக்குகளையும் பெற்று முன்னாள் இளைஞரணி செயலாளரை முதல்வராக்கினார் இந்நாள் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இன்றைய திராவிட மாடல் அரசு அமைய இளைஞரணி செயலாளர் ஆற்றிய பங்கு அளப்பரியது. போராட்டங்களால் வளர்ந்த கழகம் திமுக. மக்களுக்காக போராடி சிறை செல்லாத தலைவர்களே திமுகவில் இல்லை. இன்றைய இளைஞரணி செயலாளரும் அதற்கு விதிவிலக்கல்ல.
குடியுரிமை சட்டத்துக்கு எதிராக சட்ட நகலை எரித்த போராட்டத்தில் முதன் முதலில் கைதாகி சிறை சென்றார். நீட்டை தமிழ்நாட்டை விட்டு துரத்தும் வரை ஓய்வதில்லை என்ற முடிவோடு இளைஞரணி சார்பாக உண்ணாவிரதங்கள், தொடர் போராட்டங்களை நடத்தியும் வருகிறார். நீட்டுக்கு எதிராக ஐம்பது நாட்களில் ஐம்பது லட்சம் கையெழுத்து போராட்டத்தை தொடங்கி ஐம்பது நாட்களில் எண்பது லட்சம் கையெழுத்துக்கள் வாங்கி கவனத்தை ஈர்த்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படை கொள்கைகளான சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை, பகுத்தறிவு, மாநில சுயாட்சி என்பன போன்றவற்றில் இருந்து சிறிதும் பிறழாது பயணிக்கும் இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவ்வப்போது மதவாத சக்திகளின் ஆதி ஊற்றான சனாதனத்தின் இடுப்பில் உதைக்கவும் தவறுவதில்லை. இந்த வருடம் சேலத்தில் இரண்டாவது இளைஞரணி மாநில மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி காண்பித்து தன் பலத்தை நிரூபித்த திரு உதயநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு நாற்பதுக்கு நாற்பது பெற்றுக் கொடுத்து திமுகவின் நம்பிக்கை தலைவராகவும் தன்னை நிரூபித்துக் கொண்டார். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்னும் குரலுக்கு ஏற்ப திமுக இளைஞர் அணி அதன் தகுதியான தலைமைகளிடம் பயணித்து தன் நாற்பத்தி ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. வேர்கள் வீழும், விழுதுகள் தாங்கும் எஞ்சான்றும் திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் ஆலமரத்தை யாரும் அசைக்கக்கூட முடியாது.